உத்திரமேரூர் வட்டம் மலையாங்குளம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் ஒரு கோடியே இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பிலான கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பணித்தரவு ஆணையினை கிராமப்புற பயனாளிகளுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மலையாங்குளம், காட்டாங்குளம், வாடாதவூர், ஆனம்பாக்கம், உள்ளம்பாக்கம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பெற்றுக் கொண்டனர். முகாமில் பதினைந்து துறைகள் சார்ந்த அரசு அதிகாரிகளிடம் அறுநூறு மனுக்களை பொதுமக்கள் வழங்கினர். மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை, பட்டா மாறுதல், புதிய ரேஷன் அட்டை புதுப்பித்தல், கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள், புதிய மின் இணைப்பு, கலைஞரின் மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட தகுதி வாய்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னூற்று அறுபது நபர்களின் மனுக்கள் மீது உடனடி தீர்வு காணப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு ஒரு கோடியே இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கான பணித்தரவு ஆணைகளுடன் காசோலைகள் வழங்கப்பட்டன. மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட மகளிர் குழுக்களுக்கு சிறு வணிக கடன்களுக்கான காசோலைகள் வழங்கப்பட்டன. மீதமுள்ள மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் தீர்வு காண சிறப்பு தணிக்கை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் லோகநாதன், பானுமதி, வட்டாட்சியர் தேன்மொழி, திமுக ஒன்றிய செயலாளர் குமார், மாவட்ட கவுன்சிலர் நதியா கோபி, ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி முரளி, துணைத் தலைவர் கற்பகம் குழந்தைவேல் உள்ளிட்ட ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை சார்ந்த அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளானோர் பங்கேற்றனர்.